இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மாதுளை ஜூஸின் பயன்கள். மாதுளை ஜூஸ் பல வகையான புற்றுநோய்கள் மற்றும் கட்டிகள், புரோஸ்ட்ரேட் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்ற நோய்களை தடுக்கும் பண்புடையது. இந்த மாதுளை பழங்கள் புற்றுநோய் செல்கள் உற்பத்தியை முடக்கிவிடும். பல்வேறு ஆய்வுகளில் மாதுளை ஜூஸ் தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தோம்னா புற்றுநோய் அபாயத்திலிருந்து தப்பித்து விடலாம் என்று தெரிய வந்துள்ளது. இதயத்தையும் காக்கக்கூடியது மாதுளை பழம் ஜூஸ். மாதுளை ஜூஸ் தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தோம்னா இதய ஆரோக்கியத்தை பராமரிக்குது. இது இதய நோய் அபாயத்தையும் குறைக்குது. மாதுளை ஜூஸ் குடிச்சிட்டே வந்தோம்னா ரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகளையும் சரி செய்யும். மாதுளை பழத்தின் மேலும் சில பயன்கள் என்னன்னு பார்த்தோம்னா, மாதுளை ஜூஸ் சர்க்கரை நோயை எதிர்க்கும். பொதுவாக சர்க்கரை நோய் உள்ளவங்க பழங்களை அதிகம் சாப்பிட கூடாது என்று சொல்லுவாங்க. ஆனால் மாதுளை ஜூஸ் குடிச்சோம்னா இது இரத்த சர்க்கரை அளவு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதோடு டைப் 2 வகையான சர்க்கரை நோய் அறிகுறிகளையும் தடுக்குது. மாதுளை ஜூஸ் தினமும் குடிச்சிட்டே வந்தோம்னா சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும், இளமையுடனும் வைத்துக்கொள்ளும், முதுமை செயல்முறையை தாமதமாக்கும், சருமத்தில் உள்ள சுருக்கங்களை தடுப்பதோடு புதிய செல்களையும் புதுப்பித்து பல்வேறு சரும தொற்றுகள் வராமலும் இது தடுக்கும். மேலும் இது பிம்பிள், பருக்கள், சரும வறட்சி இது எல்லாத்தையுமே தடுக்குது. மாதுளை ஜூஸ் அதிகம் குடிச்சிட்டே வந்தோம்னா தலைமுடியை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும் மற்றும் அடர்த்தியான தலைமுடி வளரவும் செய்கிறது. தலைமுடியை வலிமையாக்கி தலைமுடி உதிர்வு பிரச்சனையும் தடுக்குது. தினமும் காலையில மாதுளை ஜூஸ் குடிச்சிட்டே வந்தோம்னா பற்கள் வலிமையாக வைத்துக்கொள்ளும். மாதுளையில உள்ள ஊட்டச்சத்தால் பற்களில் பிளேக் உருவாக்கத்தை தடுக்குது. மாதுளையில நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். மாதுளை ஜூஸ் குடிச்சிட்டே வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சு உடலை ஆரோக்கியத்துடனும் சுறுசுறுப்பாகவும் வச்சுக்கும். இவற்றில் வைட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்துது, செரிமானத்தை சீராக வச்சிருக்கும். மாதுளை பழத்தில் நார்சத்து அதிகம் உள்ளதால ஆரோக்கியமான செரிமான செயல்பாட்டிற்கு உதவுது. மாதுளை ஜூஸ்ல ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான எல்லா நார் சத்துக்களும் நிறைந்திருக்கு. அதனால உடல்ல நார்சத்து குறைபாட்டினால ஏற்படும் பிரச்சனை அனைத்தையுமே அது தடுக்க உதவுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.